ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்ன அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லா தரச்சு ஒரு தடவை நீங்க கழிவு வைக்கல என்னதான் உங்க பிரச்சனை திருமணம் ஆயிருச்சு குழந்தைகள் ஆயிருச்சு இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனைகளும் நிக்கிறவன நீ தினம் கவலைப்படுத்திருக்கீங்க யாரும் கேட்கல நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை அதுல பிடிக்கலாம் பிரிஞ்சு போயிட்டீங்க பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு இதை யாரும் கேள்வி இருக்க மாட்டீங்க அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க கொதறி திங்கிரியல எல்லாரும் என்ன என் குடும்பத்தை என் பிள்ளைகளை என் மயம் பெரியவனுக்கு எல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிருச்சு இதையெல்லாம் அவன் பார்த்தானே அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க பாலியல் குற்ற வழக்கு பாலியல் குற்றம் என்ன குற்ற வழக்கு என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவா அவன் சேட்டை பண்ணிட்டு அலைய கூடாது